பாடம் 16. பூங்கொத்து. பாடமறிமுகம். பூக்களின் தன்மைகள் குறித்த உரையாடல். வாழ்க்கை மதிப்பு. குணத்தால் மனத்தால் தனித்தனி சிறப்புகள் ஒவ்வொருவர்களுக்கும் உள்ளது. இன்று பாட்டியின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அனைவரும் பாட்டிக்கு ஏதாவது ஒரு பரிசு வழங்கினார்கள். அதில் குமார் ஒரு பூங்கொத்தை பரிசாக பாட்டிக்கு வழங்கியிருந்தான். அதன் நறுமணம் வீடு முழுவதும் வீசத் தொடங்கியது. பாட்டி: குமார், நீ வழங்கிய பூங்கொத்து மிகவும் அழகாக உள்ளது. அதிலுள்ள பூக்கள் ஒவ்வொன்றும் நறுமணத்துடனும் புதிதாகவும் உள்ளது. குமார்: பாட்டி, எனக்கு பூக்கள் அனைத்தையும் ஒன்றாக பார்க்க மிகவும் பிடிக்கும். அதுவும் ஒரு பூங்கொத்தாக மாறும்போது அதன் அழகு நிலவு போல காட்சியளிக்கிறது. பாட்டி: குமார், உனக்கு தெரியுமா, எங்கள் காலத்தில் பூங்கொத்து தயாரிக்க முடியாது. ஏனெனில் பூக்கள் அனைத்தும் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. குமார்: ஏன் பாட்டி பூக்கள் சண்டை போட்டுக் கொண்டன? பாட்டி: நான் கூறுகிறேன் கேள். பூக்கள் அனைத்தும் தங்களில் யார் பெரியவர்கள் என சண்டையிடத் தொடங்கி பிரிந்து வேறு வேறு இடத்திற்கு செல்லத் தொடங்கின. குமார்: பிறகு எப்படி பாட்டி அவைகள் அன்புடன் ஒன்று சேர்ந்து பூச்செண்டு தயாரிக்க உதவியன? பாட்டி: பூக்கள் தங்களுக்குள்ளாகவே எப்படி பேசி மகிழ்ந்தார்கள் என்பதை முதலில் நீ அறிவாயா? குமார்: இல்லை பாட்டி. பாட்டி: சரி, இப்போது பூக்களின் பேச்சை கேட்கலாமா? சாமந்தி பெருமிதத்துடன்: நானே சிறந்தவன். என்னிடமும் பல வண்ண நிறங்கள் உள்ளன. நான் மிகவும் அழகாக உள்ளதால் மக்கள் புல்வெளிகளிலும் பால்கனிகளிலும் என்னை அலங்கரிக்கின்றனர்.
தாமரை. நானே சிறந்தவனாவேன். நீரின் மீது மிதக்கும் என் இலையின் மீது தண்ணீர் ஒட்டவே ஒட்டாது. நான் இந்தியாவின் தேசிய மலராவேன். நான் உலகின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறேன். சூரியகாந்தி. நான் தான் சிறந்தவன். நான் பெரியதாக இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் வானில் உள்ள சூரியனைப் போல நான் பூமியில் உள்ள சூரியன். மக்கள் சூரியனின் நிழலைப் போலதான் என்னை பார்க்கின்றனர். மல்லிகை. நான் பாரசீக மொழியில் யாஸ்மின் என்று அழைக்கப்படுகிறேன். அதாவது கடவுளின் பரிசு என்பது பொருள். பூமியில் உள்ள மக்களுக்காக கடவுள் என்னை பரிசாக அனுப்பியுள்ளார். என்னிடமிருந்து வாசனை திரவியம், எண்ணெய் போன்றவற்றை மனிதர்களுக்கு கிடைக்கிறது. ரோஜா. நானே மலர்களின் ராணி. உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். நானே உலகின் அழகிய மலர். நான் மிகவும் அழகாக உள்ளதால் என்னை அனைவரும் விரும்புகின்றனர். நான் உறவுகளிடையே அன்பை அதிகரிக்க உதவுகிறேன். இதே போன்று அனைத்து பூக்களும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. பின்னர் ஒரு தேவதை அங்கு வந்தது. குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் ஒரே மாதிரியானவர்கள். ஒவ்வொருவருக்கும் தனிச்சிறப்பும் நறுமணமும் உண்டு. அதனால் உங்களுடைய அனைத்து சண்டைகளையும் விட்டுவிட்டால் நீங்கள் அழகுள்ளவர்களாகவும் பயனுள்ளவர்களாகவும் இருப்பீர்கள் என்று தேவதை கூறியது. அனைத்து மலர்களும் தேவதை கூறியதை ஏற்றுக்கொண்டு அனைத்தும் ஒன்றையொன்று கட்டிப்பிடித்து கொண்டு மகிழ்ச்சியுடன் ஒன்றாக வாழ ஆரம்பித்தது. இந்த பூக்கள் ஒன்றாக இணைக்கப்படும் போது பூச்செண்டு உருவாகிறது. அதையே மக்கள் ஒருவருக்கொருவர் பரிசாக கொடுத்து மகிழ்கின்றனர்.